Iranimadu நீர்ப்பாசன செய்கை தொடர்பில் விவசாயிகள் செய்த முறைப்பாடு விசாரணைகளுக்காக முக்கிய அதிகாரிகளுக்கு அழைப்பு. ஐந்தம்ச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாலேயே ரணிலுக்கு ஆதரவு. தேர்தலில் வென்றால் பொது தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றம் கூடும், அனுரகுமார அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை வலுப்படுத்த யாழில் களமிறங்கிய டக்ளஸ் மற்றும் சுசில் பிரேமஜயந்த. ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாடுகளில் செல்வாக்கு மிக்கவர், விஜயகலா மகேஸ்வரன் புகழாரம். தெற்கின் தேர்தல் வெற்றி தினம் தமிழர்களுக்கு கரிநாள், அருட்தந்தை மா சக்திவேல். யாழில் மக்களை அச்சுறுத்திய அனுர, முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. எல்லை தாண்டி மீன்பிடித்த பதினான்கு தமிழக மீனவர்கள் கைது. செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் இருபத்தி எட்டாவது நினைவேந்தல். நாங்கள் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொள்கின்றேன், நாமல் ராஜபக்ஷ. தலைமன்னார் செல்வேரி குடிநீர் திட்டம் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைப்பு. நாட்டை சீரழித்து பிளவை ஏற்படுத்தியவர்கள் ராஜபக்ஷக்களே, சஜித் பகிரங்கம். இரணைமடு நீர்ப்பாசன செய்கை தொடர்பில் முரசுமோட்டை கமக்காரர் அமைப்பின் விவசாயிகள் செய்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முக்கிய அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. குறித்த அழைப்பு கடிதத்தில் எதிர்வரும் பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை முற்பகல் பத்து மணிக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்திற்கு சமூகம் அளிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள கமநல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள், கிளிநொச்சி கமநல அபிவிருத்தி திணைக்கள பிரதி ஆணையாளர், கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் ஆகியோரை உள்ளடக்கி இந்த கடிதம் வரையப்பட்டுள்ளது. எச் ஆர் சி கிளிநொச்சி இருபத்தி எட்டின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற இலக்கத்தில் முரசுமோட்டை கமக்காரர் அமைப்பு பகுதியினரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக விசாரணைக்கு சமூகம் அளிக்குமாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முரசுமோட்டை கமக்காரர் அமைப்பினை சேர்ந்த விவசாயிகள் சிலரினால் இரணைமடு நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட சிறுபோக நெற்செய்கைக்காக பணமரவீடு செய்யப்பட்டிருந்தது.
அத்துடன் குறிப்பிட்ட விவசாயிகளுக்கு மாத்திரம் பயிர்ச்செய்கை நிலம் காட்டப்படாமல் பயிர் செய்ய இயலாத நிலைமை ஏற்படுத்தியதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு பொருளாதார ரீதியான பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையில் சகல ஆவணங்களுடன் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள் எனவும் தங்களது அறிக்கை தொடர்பில் முறைப்பாட்டாளரினால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரதிவாதத்தின் நகல்கள் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளன எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரணைமடு நீர்ப்பாசன செய்கையில் பல்வேறு முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளமை தொடர்பில் விவசாயிகளினால் தொடர்ச்சியாக முறைப்பாடுகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முரசுமோட்டை விவசாயிகளினால் பல்வேறு தரப்பினருக்கும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தற்போது விசாரணைக்கு அழைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்ஷவும் சஜித் பிரேமதாசவும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் உதவியுடன் ரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளனர் என்று முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஹினிதும பிரதேசத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான வழியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே காட்டினார். எனவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தவறான தீர்மானம் எடுக்கும் பட்சத்தில் நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்ற எந்த நாடும் முன்னேறியதில்லை என்று கூறி வந்த அனுரகுமார திசநாயக்க இன்று மக்கள் ஆதரவு படிப்படியாக குறையும் வேளையில் வியாபாரிகள் முன்னிலையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து செயல்படுவதாக கூறுகின்றார். அதனால் அனுரகுமாரவின் போலியான வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்துள்ளது. அதேபோல் இன்று நாமல் ராஜபக்ஷவும் சஜித் பிரேமதாசவும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் உதவியுடன் ரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். வாக்குகளை பெறுவதற்காக வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுரகுமார திசநாயக்க அந்த மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சிங்கள மக்களின் பெயரை பயன்படுத்தி வடக்கு மக்களை அச்சுறுத்தியமைக்காக தென்பகுதி மக்களிடமும் அனுரகுமார மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தின் சங்கிலியன் பூங்காவில் இன்றைய தினம் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் மாகாண சபைகளுக்கு அபிவிருத்திக்கான அதிகாரம் வழங்கப்படும் என்பதுடன் மாகாண அபிவிருத்தி விசேட நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவித்தார். விவசாயத்துறையை பலப்படுத்தி வரும் நிலையில் வடக்கில் விவசாயத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
வடக்கில் காங்கேசன்துறை, பூநகரி, மாங்குளத்தில் விசேட வர்த்தக வலயம் ஆரம்பிக்கப்பட இருப்பதுடன் வடக்கில் சுற்றுலாத்துறையானது ஊக்குவிக்கப்படும். அத்துடன் வடக்கில் டிஜிட்டல் மத்திய நிலையம் ஒன்றை ஆரம்பிக்க இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும் என இரண்டு வருடங்களுக்கு முன்னர் யாரும் நம்பி இருக்கவில்லை. அநீதிக்கும் வரிசை இருந்தது. நாட்டில் ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து பொருளாதாரத்தை பலப்படுத்தியுள்ளேன். அந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தக்கூடியதாக உள்ளது. இயலும் ஸ்ரீலங்கா எண்ண கருவை முன்னெடுத்து வருகின்றேன். சஜித்தும் அனுரவும் பொறுப்புகளை ஏற்க முன்வரவில்லை. அவர்கள் இருந்தால் தேர்தலை நடத்தியிருக்க முடியுமா? கூட்டங்களில் பேச முன்னர் அவர்கள் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் பிரச்சனைகளும் சிரமங்களும் உள்ளன. ஆனால் எதிர்பார்ப்பு பற்றிய எதிர்பார்ப்பு உள்ளது. அந்த எதிர்பார்ப்பை பாதுகாக்கவே நான் போட்டியிடுகின்றேன். கடந்த காலத்தில் எமது கடன் சுமை அதிகரித்திருந்தது. கடன் பெறுவதை நிறுத்தினோம். கடன் பெறுவதை நிறுத்தியதால் வரிகளை அதிகரிக்க நேரிட்டது. பணவீக்கம் அதிகரித்திருந்தது. இருவேளை சாப்பிடுவது கூட கஷ்டமாக இருந்தது. தற்பொழுது பொருளாதாரம் பலமடைந்துள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு லட்சம் பேருக்கு வழங்கி இருக்கின்றோம். இன்னும் ஐந்து லட்சம் பேருக்கு அஸ்வெசும வழங்கப்பட வேண்டும். சம்பள உயர்வு வழங்கியுள்ளதோடு ஓய்வூதியங்களையும் அதிகரித்துள்ளோம். பொருளாதாரம் வலுவடைந்துள்ளதாலேயே அவற்றை செய்ய முடிந்தது. பொருட்களின் விலைகளும் குறைந்துள்ளன. அத்துடன் நிவாரணங்களும் வழங்க வேண்டும். பொருட்களின் விலைகள் குறைவடைந்து வருகின்றன. வாழ்க்கை செலவு இன்னும் அதிகமாக இருக்கின்றது. அதனால் ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்தி வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும். ரூபாவின் பெறுமதி வலுவடையும் போது இன்னும் சலுகைகளை வழங்கலாம். அடுத்த வருடம் மேலும் சலுகைகளை வழங்குவேன். வரியை குறைத்து சலுகைகள் வழங்க முடியாது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கோட்டாபய வரியை குறைத்தார். நாட்டின் வருமானம் குறைந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. பெண்களுக்கான தனியான விஞ்ஞாபனத்தை சமர்ப்பித்துள்ளேன். அவர்களை வலுவூட்ட சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒவ்வொரு போலீஸ் நிலையங்களிலும் தனியான பிரிவு ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மக்களுக்கும் உரிமைய காணி உறுதி பெற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த வருடம் மேலும் வாழ்க்கை செலவை குறைப்போம். உற்பத்தி அதிகரிக்கும் போது அனைவரிடமும் வரி அறவிடப்படும். அத்தோடு தற்பொழுது வரி செலுத்துவோரின் வரி சுமை குறையும். விவசாயத்துறையை பலப்படுத்தி வருகின்றோம். வடக்கு விவசாயத்துக்கு முக்கியமானது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை ஏற்படுத்த இருக்கின்றோம். வடக்கில் காங்கேசன்துறை, பூநகரி, மாங்குளத்தில் விசேட வர்த்தக வலயம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இப்பிரதேசத்தில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கின்றோம். டிஜிட்டல் மத்திய நிலையம் ஒன்றை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவற்றை அரசினால் தனியாக மேற்கொள்ள முடியாது.
ஒன்பது மாகாண சபைகளுக்கும் அரசாங்கத்துடன் பணியாற்றுவதற்காக மாகாண சபைகளுக்கு அபிவிருத்திக்கான அதிகாரம் வழங்கப்படும். மாகாண அபிவிருத்தி விசேட நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்படும். வடக்கு மக்களை அனுரகுமார அச்சுறுத்துகின்றார். மாற்றத்துக்காக தெற்கு மக்கள் தயாராக இருக்கையில் அந்த மாற்றத்துக்கு எதிராக செயற்பட்டால் எவ்வாறான மனநிலை தெற்கில் ஏற்படும் என்கின்றார். அவரது வெற்றியின் பங்காளர்களாக வர வேண்டும் என்கின்றார். தனக்கு வாக்களிக்காவிட்டால் பார்த்துக் கொள்வோம் என அனுர எச்சரித்தார். அதனை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தலின் போது இங்கு வந்து பொன்சேகாவுக்கு வாக்களிக்க கோரினோம். வடக்கு மக்கள் பொன்சேகாவுக்கு வாக்களித்தனர். தெற்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். மஹிந்த ராஜபக்ஷ வென்றார். உங்களை யாராவது தாக்கினார்களா? இரண்டாயிரத்து பதினைந்தில் மைத்திரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்க கோரினோம். தென்பகுதி மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். நாம் வென்றோம். ஏதாவது நடந்ததா? இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வடக்கு மக்கள் சஜித்துக்கு வாக்களித்தார்கள். தெற்கே கோட்டாவுக்கு வாக்களித்தார்கள். கோட்டாபய ராணுவத்தை அழைத்து வந்தார். தேர்தல் முடிவுகளை மக்கள் அங்கீகரித்தனர். அனுர எப்படி மக்களை அச்சுறுத்த முடியும்? வடக்கு மக்களை மட்டுமன்றி தெற்கு மக்களையும் அவர் அச்சுறுத்துகின்றார். அதுதான் அவர்களின் போக்கு. அனுர வெற்றி பெற மாட்டார். முன்பு துண்டு பிரசுரம் பகிர்ந்தார். வடக்கு மக்களிடம் அனுர மன்னிப்பு கோர வேண்டும். தென்பகுதியில் உள்ள சிங்கள மக்களின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தியதற்காக தென்பகுதி மக்களிடமும் அனுர மன்னிப்பு கோர வேண்டும். பின்னர் அவருக்கு எதிர்கட்சிக்கு வரலாம். அவருக்கு யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாது போக்கும். நாம் முன்னர் அவர்களுக்கு அஞ்சவும் இல்லை, இப்பொழுதும் அஞ்சவில்லை. சஜித் பற்றி பேசி பயனில்லை. எதிர்கட்சி தலைவரின் பொறுப்பை அவர் செய்திருந்தால் அனுர முன்னேறி வந்திருக்க மாட்டார். அவருக்கு அளிக்கும் வாக்குகள் பயனற்றது. எமது நாட்டை முன்னேற்றி செல்ல வேண்டும். ஆகையினால் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கேட்டுக் கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு சற்று முன்னர் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது.
இன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராகவும் விளங்குகின்ற ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் எங்களுடைய இல்லத்துக்கு வருகை தந்து என்னோடு சந்திப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று வந்திருந்தார். நானும் அவரை வரவேற்று, தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், தேர்தலிலே உங்களுக்கு பாரிய கடமைகள் இருக்கின்றன. இந்த கடமைகளில் ஏற்கனவே தீர்க்கப்படாத இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவது மிகவும் முக்கியமானது. அதே போல போர்னாலே பாதிக்கப்பட்ட தமிழர்களுடைய வாழுகின்ற பிரதேசங்களில் நவீன முறையில் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு பொருளாதார துறையிலே அபிவிருத்தி நடவடிக்கையிலே போதிய அனுபவம் உண்டு. அந்த அந்த அடிப்படையிலும் போர்னாலே பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசத்திலும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் வளமான ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று கேட்டிரு கேட்டிருந்தோம். தான் அதை முன்னு அதை தேர்தல் முடிந்ததும் தானும் அந்த நிலைப்பாட்டில் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் தான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முன்வைக்கப்பட்டு ஐந்து அம்ச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவற்றை செயற்படுத்தி தருவதாக வாக்குறுதி வழங்கிய அடிப்படையில் ரணிலுக்கு ஆதரவளிப்பதற்கு தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா தெரிவித்துள்ளார். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தை நேற்றைய தினம் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்திற்கு பின்னர் சுமார் பன்னிரண்டாயிரம் முன்னாள் போராளிகள் வடக்கு கிழக்கில் வாழ்வதோடு தமிழ் அரசியல் தலைவர்களோ புலம்பெயர் அமைப்புகளோ இதுவரை அவர்களுக்கு முழுமையான வாழ்வாதார உதவிகளை வழங்கவில்லை. அதன் அடிப்படையில் முன்னாள் போராளிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல், அதே நேரம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள் கைது செய்யப்படக்கூடாது, அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், இந்த நாட்டில் தமிழ் மக்கள் கௌரவமாக வாழ்வதற்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளின் அடிப்படையில் அவற்றை நிறைவேற்றி வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். இதன் அடிப்படையிலேயே புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் எதிர்வரும் அக்டோபர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தை கூட்டப் போவதில்லை என்றும் பொது தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றத்தை கூட்டவுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு பொது தேர்தல் நடைபெறும் வரை ஒன்றரை மாதங்களுக்கு அரசியல் சாசனத்தின்படி தமது கட்சி நாட்டை ஆட்சி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டுள்ள அனுரகுமார தமது வெற்றி குறித்து எதிர்க்கட்சியினர் ஆத்திரமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது தமது தோல்வியை எவ்வாறு தவிர்ப்பது என்பது குறித்து அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
தனியார் காடுகளில் புத்தர் சிலைகளை வைத்தல், விகாரிகளை கட்டுதல் போன்றவற்றிற்கு வருத்தமோ தடுத்து நிறுத்துவதாகவோ கருத்து கூற மறுத்துள்ளமை அவையெல்லாம் தமது காலத்திலும் தொடரும் என்பதையே உணர்த்துகின்றது. இதுவும் ஒரு வகையில் யுத்த பிரகடனமே என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். இதன் பொழுது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பேரினவாத ஜனாதிபதி வேட்பாளர்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி கதிரையை தமதாக தமிழர்களை வெறும் கறிவேப்பிலையாகவும் ரம்பையாகவும் பாவித்துவிட்டு தூக்கி எறியவே முற்படுகின்றார்கள். சுயநல அரசியலுக்கு தம்மை இரையாக்கிக் கொண்ட தமிழ் தேசிய கட்சியினரும் அரியதரம் பூசிக்கொண்ட தமிழ் அரசியல் தரப்பினரும் தேர்தல் அரசியல் களத்தில் நின்று தமிழர்களை பலி கொடுக்கும் அரசியலை முன்னகர்த்துகின்றார்கள். சமாதான படையாக தமிழர் தாயகத்தில் காலடி வைத்த இந்திய ராணுவத்தையும் இந்தியாவின் முகத்தையும் இதற்கு அவர்கள் யார் என்பதையும் உலகிற்கு வெளிக்காட்டிய தியாகி திலீபனின் உயிர் தியாக மாதம் இது. அவரின் உண்ணாவிரத போராட்டம் எமது அரசியலுக்கும் தேசியம் காக்கும் செயற்பாட்டுக்கும் உந்து சக்தியாக இருப்பதோடு எதிராளிகளின் முகத்திரையை கிழிக்க தேசமாக ஒன்று சேர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தெற்கின் தேர்தல் வெற்றி தினம் என்பது தமிழர்களுக்கு இன்னும் ஒரு கரிநாள் என்பதை வெளிப்படுத்துவோம். அதுவே எமக்கான தேர்தல் வெற்றியாக அமையட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசு உத்தியோகத்தர்களில் பெரும்பான்மையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது என்று மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மொரவக்கு பிரதேசத்தில் நேற்று தினம் நடைபெற்று இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்துரைத்த அவர், பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நூற்று தொன்னூற்றி ஒரு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் மாத்தறை மாவட்டத்தில் பொதுஜன பெரமுனவின் நூற்று தொன்னூற்று ஆறு உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களே உள்ளனர். பொதுஜன பெரமுனவில் எட்டு மாகாண சபை உறுப்பினர்கள் இருந்தனர். அவர்களில் தொன்னூறு வீதமான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் தான் உள்ளனர். சவால்களை ஏற்காது ஓடியவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சனைகள் வந்தால் எம்மை காப்பாற்றுவார்கள் என்று நம்ப முடியுமா? ஐக்கிய மக்கள் சக்தி பல துண்டுகளாக உடைந்துள்ளது. கண்டியில் ஒரு கொள்கையை வெளியிடுகின்றார்கள், கொழும்பில் வேறொரு கொள்கையை வெளியிடுகின்றார்கள். இவ்வாறாக அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க அங்குள்ள மக்களை அச்சுறுத்தும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மாத்திரமே தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை சஜித் பிரேமதாசவிடம் எடுத்துரைக்க முடியும். அவர் அந்த விடயத்தில் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய தலைவர் என தாம் நம்புவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவுக்கு அருகே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் பதினான்கு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருக்கின்றார்கள். புதுக்கோட்டையை அடுத்து ஜெகதாப்பட்டினத்திலிருந்து மூன்று விசைப்படகுகளில் பதினான்கு மீனவர்கள் கடலுக்குள் சென்றிருந்தார்கள். அவர்கள் நெடுந்தீவுக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டு இருந்த போது இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்து சென்ற இலங்கை கடற்படையினர் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மாணவி குமாரசாமி கிருஷாந்தியின் இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் மாலை செம்மணி பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்டு அங்கு புதைக்கப்பட்ட ஏனையவர்களும் நினைவு கூறப்பட்டு அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. செம்மணி படுகொலை நினைவேந்தல் பேரவையின் தலைவர் கிஷோர் தலைமையில் இன்றைய தினம் மாலை இந்த நினைவேந்தலானது இடம்பெற்றது. இந்த நினைவேந்தலில் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் மயூரன் உள்ளிட்ட பொதுமக்களும் கலந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி பதினெட்டு வயதுடைய யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி வீதியால் சென்று கொண்டிருந்த போது செம்மணி பகுதியில் இராணுவத்தினரால் வழிமறித்து பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். கிருஷாந்தியை செம்மணி இராணுவ முகாமில் தடுத்து வைத்திருந்ததை பிரதேச மக்கள் அவதானித்ததை அடுத்து மாணவியின் தாயாரிடம் கூறியுள்ளனர். இதனை அடுத்து மாணவியின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, மாணவியின் சகோதரன் குமாரசாமி பிரணவன் மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கின்ற தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர் மாணவியை தேடிச் சென்று செம்மணி ராணுவ முகாமில் விசாரித்துள்ளனர். அதனை அடுத்து மாணவியை தேடிச் சென்ற மூவரையும் இராணுவத்தினர் படுகொலை செய்ததாகவும் கூறப்படுகின்றது. அன்றைய தினம் நள்ளிரவு படுகொலை செய்யப்பட்ட நால்வரின் உடல்கள் செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளியில் புதைக்கப்பட்டிருந்தமை இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலத்தில் நாங்கள் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொள்கின்றேன். ஆனால் அவற்றை மறந்து இப்போது பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவளிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்துள்ளார். வலப்பனையில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்க துறையை நவீனமயமாக்குவதற்கும் பலப்படுத்துவதற்கும் பொதுஜன பெரமுன மட்டுமே திறன் கொண்டது என்றும், கடந்த கால மனக்கசப்புகள் காரணமாக வேறு கட்சியில் சேரவோ அல்லது வேறு வேட்பாளருக்கு வாக்களிக்கவோ யாரேனும் கருதினால் மீண்டும் எங்கள் கட்சியில் சேர உங்களை அழைக்கின்றேன். கடந்த காலத்தில் நாங்கள் தவறு செய்தோம் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். அவற்றை சரி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவோம். இன்று சில தலைவர்கள் வரிசைகளை அகற்றிவிட்டதாக மீண்டும் வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் கடவுச்சீட்டு வரிசை பிரச்சினை தீர்க்கப்படாமல் உள்ளது. அவர்கள் சுற்றுலா பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் விசா வழங்குவது தொடர்பான பிரச்சனையே இன்னும் தீர்க்கப்படவில்லை. இந்த அமைப்புகள் நவீனப்படுத்தப்பட வேண்டுமென்றும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டு செல்வேரி கிராமத்தில் உள்ள மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அமைக்கப்பட்ட செல்வேரி குடிநீர் திட்டம் இன்றைய தினம் ஏழாம் தேதி வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மன்னார் செல்வேரி பகுதியில் உள்ள பொதுமக்கள் நீண்ட நாட்களாக குடிநீர் பெறுவதில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வந்த நிலையில் அவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக இராணுவத்தின் ஐம்பத்தி நான்கு காலாட்படையின் ஒழுங்கமைப்பில் நாளுக்கு ஆறாயிரம் லிட்டர் குடிநீரை பெறும் வகையில் குறித்த குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வன்னி பிராந்திய கட்டளையிடும் தளபதி major general J P C Peiris மற்றும் ஐம்பத்தி நான்கு காலாட்படையின் பொறுப்பதிகாரி major general R P A R P Rajapaksa, Mannar மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு குறித்த குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு விசேட அபிவிருத்தி நிதியாக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என யாழ் மாவட்ட செயலக வட்டாரங்கள் மூலம் கூறப்படுகின்றது. தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க முன்வந்ததாக கடந்த முதலாம் தேதி வவுனியாவில் வைத்து சுமந்திரன் அறிவித்திருந்தார். எனினும் அதனை இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்பு என்று அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா வெளிப்படையாக கூறவில்லை.
இந்நிலை தொடரும் தருணத்தில் சஜித்தை ஆதரித்த ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு சலுகை சுமந்திரனுக்கு கிடைத்துள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க மறுத்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அபிவிருத்தி திட்டத்திற்கான நிதி தடைப்பட்டிருந்தது. இந்த கருத்துக்கள் சஜித்துக்கு ஆதரவளித்த எம்பிக்கள் உரைகளில் வெளியானது. ஆனால் சுமந்திரனுக்கு மாத்திரம் ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமந்திரனின் ஆதரவு என்பது ரணிலின் திட்டமிடலா எனவும் கேள்வி எழுகின்றது. மாகாண சபைகள் தேர்தலை பழைய முறையில் நடத்துவதற்காக தான் முன்வைத்த தனிநபர் பிரேரணையின் மூன்றாம் வாசிப்பு கடந்த மூன்றாம் திகதி முன்வைக்கப்பட இருந்தது. ஆனால் அன்றைய தினம் அது முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. இதற்கு இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பது என்று எடுத்த தீர்மானமே காரணம் என கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய சுமந்திரன் எம்பி குற்றம் சாட்டியிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானங்களில் எம் ஏ சுமந்திரன் தொடர்ந்தும் தனித்துவமான கொள்கையையே வெளிப்படுத்துகின்றார். தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என சூளுரைத்த நிலையிலேயே அவர் தனது நகர்வை தொடர்கின்றார். இது கட்சி ஒரு சிலரின் பிடிக்குள் சென்றுவிட்டது என குற்றங்களும் சுமத்தப்படுகின்றது. தமிழரசு கட்சி பிரேமதாசவுக்கு வாக்களிக்குமாறு கூறுகின்றது. இதனை தமிழ் மக்கள் ஆதரிப்பார்களா? அவ்வாறு ஆதரித்தால் சுமந்திரனுக்கு சஜித் வழங்கிய அனைத்து வாக்குறுதிகளையும் பெற்றுத் தருவாரா? இங்கு புதிய அரசியல் யாப்புக்கான யோசனையை உத்தேச முன்மொழிவை தாங்கள் முன்னெடுக்கப் போவதாக அனுர கூறியுள்ளார். அப்படியென்றால் அரசியல் ரீதியில் அனுரகுமார திசநாயக்கவையே தமிழரசு கட்சி ஆதரித்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு அவர்கள் சஜித்தை ஆதரித்துள்ளமையினாலும் சஜித் ஆதரவின் பின்னரும் தற்போது நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையும் அரசியல் காய் நகர்த்தல்களின் ஒரு அங்கமாயென கேள்வி எழுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சகளே இந்த நாட்டை சீரழித்து நாட்டிற்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஹோமாகமவில் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஏற்பாடு செய்த முப்பத்தி ஆறாவது மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசநாயக்கவும் புதிய அரசியல் திருமண விருந்து உண்ணுகின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவையில்லை. இவர்களில் ஒருவருக்கு மக்களின் இதய துடிப்பு தெரிவதில்லை. இருநூற்று இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்பு, ஆசை, துன்பம், வேதனை எல்லாவற்றையும் அறிவதில்லை. இவர்களில் மற்றவர் அனைத்தையும் சீரழிக்கின்ற, எரியூட்டுகின்ற சமூக படுகொலைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றவர். இருநூறு ஆடை தொழிற்சாலைகளை உருவாக்குகின்ற பணி முன்னெடுக்கப்பட்ட போது துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரேமதாச உருவாக்கும் ஆடை தொழிற்சாலைகளை தீயிட்டு கொளுத்துவதாக எச்சரிக்கை விடுத்தவர்.
இந்த நாட்டை ராஜபக்சர்கள் சீரழித்து இந்த நாட்டுக்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நாட்டை தீயிட்டு கொளுத்துகின்றவர்களுக்கு, கொலைகளை செய்கின்றவர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வந்து நாட்டிற்கு சேவை செய்யும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பிரிகோடு தெளிவாக விளங்குகின்றது. இந்த நாட்டில் உள்ள இருநூற்று இருபது லட்சம் மக்களும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசநாயக்கவினதும் அரசியல் கூட்டை சரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரினது நோக்கம் சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்வதாகும். அவர்களின் நோக்கம் அப்படி இருந்தாலும் எமதும் ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் பொதுவான நோக்கம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற இந்த நாட்டை இந்த மிகப்பெரிய அனர்த்தத்திலிருந்து மீட்டெடுத்து சுபீட்சமான நாளைய தினத்துக்காக இருநூற்று இருபது லட்சம் மக்களையும் முன்னெடுத்துச் செல்வது என்று எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கின்றார்.